அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அன்பார்ந்த அன்பர்களே, தை மாத பலன்களை பார்க்கும்போது தை மாதத்தில் நமக்கு பொறுத்த வரைக்கும் விடிவு காலம் பிறந்தாச்சு. ஒரு கீழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஞானம் ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்படியே காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கோமே, நமக்கு விடிவு காலம் வராதான்றவங்களுக்கு கண்டிப்பாக விடிவு காலம் வந்தாச்சு. இதுவரைக்கும் எப்படியோ அல்லல் பட்டு வழி தெரியாமல் திண்டாடி போனவர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்க சொல்கிற பழமொழி உண்மையாக நிரூபிக்கப்படுறது. இந்த சமயத்தில் வந்து செவ்வாய் வக்கரமாக இருப்பார், குரு வக்கரமாக இருப்பார், பற்றி கவலை இல்லை. ஒருத்தர் நமக்கு பணம் தரல ஏமாத்தினான்னா நம்ம எப்படி வாங்குவோம் அப்படி வாங்கணும், அதுதான் செவ்வாய் வக்கரமாக இருக்கார். குரு வக்கரமாக இருக்காருன்னா நம்ம எப்படி இருந்தால் குரு வக்கரம் இந்த நிலையில் இருந்தாருன்னா கிடைக்கிறது கிடைக்காது போய்டுறது. அதனால் வந்து குரு வக்கரமாக இருக்கிறதுல வந்து இந்த தை மாதத்தில் குரு வக்கரம் நிவர்த்தி ஆகிடுறார், கவலைப்பட தேவையில்லை. ஸோ தை மாத பலன் பார்க்கும்போது ஒரு அனுகூலம் என்னன்னா குரு வக்கரமாகறார், வெளியில் வந்துடுறார். நமக்கு விடுகால பிறந்துருத்து. நமக்கு சாமர்த்தியத்தை யார் கொடுப்பா? செவ்வாய் வக்கரமானாலும் சாமர்த்தியம் கிடைக்கிறது, இல்லைன்னா வராது. நம்மளாவது எழுந்து போய் வந்து வாங்கி செஞ்சு பண்ணி சுறுசுறுப்புன்று வராது. ஆத்திரம், கோபம், உணர்ச்சி, வேகம், புத்தி பொருணாதான் முடியும். அதுக்காக அப்படி வச்சிருக்காரு. ஸோ அதோ நமக்கு எப்படிலாம் வழிகாட்டினா நல்லா நடக்கும்னு தெரிஞ்சு தான் நல்லா பண்ணிருக்காங்க. அந்த இன்னொரு பெரிய அனுகூலம் நமக்கு என்னென்னா, குரு வக்கர நிவர்த்தி ஆனவுடனே பலமாயிடுறாரு. தை மாதத்தில் குரு வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால மாத கடைசி தான் ஆறார். 29 தேதி 11 பிப்ரவரியில் தான் ஆறார். அப்படி கவலை இல்லை. அது வரைக்கும் நமக்கு வேண்டிய காலத்தில் நமக்கு வேண்டியதை சுதாரிக்கணும் இல்லையா? ஒரு 2 நாள் கொடுத்தா கூட போதும், 5 நாள் கொடுத்தா கூட போதும், நம்ம வாழ முடியும். கொடுக்காமலே இருக்கிறதுக்கு கொடுத்து சந்தோஷமாக எச்சுக்கிறோமோ இல்லையோ அனுபவின்னு சொல்லி கொடுத்துட்டாலே போதும், நம்ம பார்த்துப்போம். நமக்கு அந்த வகையில் குரு நிறைய கொடுக்குறார். அதில் என்னென்னா தை மாதத்தில் பொறுத்த வரைக்கும்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு தனியாக இருப்பார். அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக கோச்சாரம் சொல்கிறேன். ராகு எப்போதுமே மீனத்தில் இருக்கார். அது புது வருஷத்தில் தான் ராகு பேருவார், குரு அதுக்கு பிறகு பேருவார். அது வரைக்கும் ராகு மீனத்தில் இருப்பார், கண்ணியில் கேது இருப்பார். அந்த ராகு மீனத்தில் இருக்கிறது என்ன அட்வான்டேஜ்னா குருவை நேராக பார்த்துட்டே இருப்பார். அவ்வளோ சுலபம் இல்லை, சித்திரை மாதம் வரைக்கும் பார்த்துட்டு இருப்பார். ஆனால் நம்ம எப்பொழுதுமே இந்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட லீல்கள் இருக்குது அத்தனை பேருமோ பெரிய பெரிய மாஃபியா கும்பல் வெளியே சொல்லித்தான் ஆகணும். நம்ம எப்படி சாமர்த்தியம் தப்பிக்கணுமோ அப்படி தப்பிச்சிட்டானா 4 காசு குரு கொடுக்கறது ரத்தம் படாமல் அமுக்கி வச்சுக்கலாம். ஒன்றும் பிளாக் பண்ணி வச்சுக்கணும், இல்லை சாமர்த்தியமாக இன்னொருத்தன் மேலே எழுதி வைக்கணும், எங்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு காமிக்கணும். அதுதான் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் முடியும். சாமர்த்தியத்தை இல்லைன்னா உங்களால் வாழ முடியாது, நேரடியாலாம் எதுவும் பண்ண முடியாது. இப்போ குரு கொடுக்க போகிறது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ குரு கொடுக்க போகிற குரு உலகத்தில் எல்லா அதிசயமாக தை மாதத்தை ஆரம்பித்து மாசி பங்குனி 2 மாதம் உங்களுக்கு வேர்ல்டு பேங்கெல்லாம் காலியாகி நம்மக்கிட்ட வந்துடும். அங்கங்கே இருக்க பணம்லாம் நம்மகிட்ட வந்துடும். எப்படி ஹேண்டில் பண்ண போகிறீங்க அது போய் பிளான் பண்ணுங்கள். அந்த அளவுக்கு கொடுக்க போகிறார். அந்த அளவுக்கு செயல்பாடு. சுக்கிரன் வேறு போய் வீரத்தில் உட்காந்துக்க போகிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக செம்ம செம்ம சுக்கிரன் ராகு சேர்ந்துப்பார். சனீஸ்வரர் இப்போதைக்கு பேர போகிறதில்லை, கவலைப்பட வேண்டாம். ஆனால் காற்று தற்போதைக்கு இந்த ராகுவோட சனீஸ்வரர் இருக்கார். சனீஸ்வரன் வக்கரெல்லாம் முடிஞ்சு போச்சு, கவலைப்பட வேண்டாம். சனி சேர்ந்து நமக்கு சனி ஒருத்தரை தான் நமக்கு கொடுக்க முடியும். ஏழை பங்காளன், அதுக்காக அவர் ஏழை இல்லை. நம்ம ஏழை பங்காள கொடுக்குறான்றதுக்காக நம்மளை உயர்த்தத்துக்கு பார்க்குறாரு தவிர நீ ஏழையாக இருக்கிறதுக்காக பண்ணவே இல்லை. அடுத்தடுத்து மேல் மேலே போகணும். 10ஆம் கிளாஸ் டீச்சர் சொல்லி கொடுத்தாருன்றதுக்காக வந்து 10ஆம் கிளாஸில் அவர் இருப்பான்றதுக்காக நம்ம அவர் அப்படி இருப்பான்றதுக்காக நம்ம அப்படி இருக்கக்கூடாதுன்னு மேலே மேலே வரத்த சனீஸ்வரர் அந்த அளவுக்கு பாடுபடுறார். உழைச்சி நேர்மையாக வந்து எப்படி 4 பேர் சோறு போட்டு 4 பேருக்கு இண்டஸ்ட்ரியில் டெவலப் பண்ணி பண்ணுறதுக்கு அந்த எப்படி அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வேலை செய்கிறதோ அந்த மாதிரி நம்ம தயார்படுத்தினா தான் நாமளும் வாழ முடியும், மற்றவங்களும் வாழ வைக்க முடியும், தப்பிக்க முடியும். சொத்து பத்து வாங்குறது கஷ்டம் இல்லை, எவனா ஏமாற்றி கூட வாங்கிடலாம். அதை எப்படி நிர்வாகம் பண்ணுறது தான் கஷ்டம், நம்ம கையில் வச்சு தக்கிறது கஷ்டம். அது மாதிரி சொத்து பத்துகள் நிறைய வாங்குவீங்க. இந்த அதில் பெரிய அதிர்ஷ்டம் என்ன, சொத்து பத்துகள் நிறைய வரும், கடன் குறைஞ்சிரும், புதிய கடன் ரொட்டேட் ஆகும். இப்போதான் சொன்னேன், கடன் நிவாரணத்தின்றது ஒன்றும் இல்லை, புதிய கடன் வாங்குறதுக்காக வரக்கூடிய விளைவுகளுக்காக பண்ணக்கூடிய விஷயம். பழைய திருப்பி போட்டு புதுசு வாங்கினா நீங்கள் அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ண முடியும். இதெல்லாம் நான் சொல்லணும் அவசியம் இல்லை, அவங்களுக்கு தெரியும். வசதியாக இருக்கவங்களுக்கு டேக்ஸ் பற்றி தெரியும், நம்ம நாடு பற்றி தெரியும். அதனால் நான் சொல்லணும் அவசியம் இல்லை, அது பார்த்துக்கோ சாமர்த்தியம். கூடுமான வரைக்கும் அரசியலில் நுழையாமல் இருந்தால் போதும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் சொல்ல வரத்தில். இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும், தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கிரகங்கள் பார்க்கும்போது ராகு கேதுக்கள் அந்த மீனத்திலையும் கண்ணில் இருப்பாங்க. குரு வக்கரம் முடிஞ்சு பக்காவாக பலமாக இருப்பார். ராகு பாறை இருப்பார். அதே குரு கண்ணியில் பார்ப்பார், தோஷம் போயிடும். ராகு தோஷத்தை உண்டாக்கினாலும் குரு பாறையினால் தோஷம் போயிடுறது. புரியுதுங்களா? எப்படி அக்கௌண்ட்ஸ் பேர் பண்ணால் அந்த இது ஆட்டோமேட்டிக்காக அந்த இன்கம் டேக்ஸ் கட்டி பணம் திருப்பி வாங்கிக்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வாங்கிக்கலாம். அந்த மாதிரி அமைப்பு தான் வச்சுருக்காரு. வெளிப்படையாக சொல்கிறேன், இது புரியறதுக்காக சொல்கிறேன், அதுக்காக அப்படியெல்லாம் மேலே கிடையாது. உங்களுக்கு புரியுன்ற சொல்ல வரேன். கிரகநாதர்கள் விட்டாதான் வேறு வழி கிடையாது, அவன் கொடுத்தா தான் உண்டு. உலகம் ஃபுல்லாக ஜீரோ ஆகினதே இவர் தான்.
குரு வக்கரமாகி போனதால உலகம் ஃபுல்லாக ஜீரோவாச்சு. ராகு கேதுக்கள் குருக்கு துணையாக இருக்கிறது மட்டும் இல்லை, உலகத்தை யார் சம்ரட்சிக்கிறாரோ அவர் கூட இருப்பார். இத்தனை தேவதைகள்லாம் இருக்காங்கன்னா அத்தனை தேவதைகளும் இங்கிருந்து ஆப்ரேஷன், மெயின் ஆப்ரேஷன் பாரத பூமியில் தான், வெளிநாடெல்லாம் கிடையாது. அங்கே சம்பாதிக்க போகலாம், கொள்ளலாம், மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணலாம், கொள்ளலாம், அதுதான். ஸோ படிப்பு வசதி வாய்ப்புகள் எல்லாமே அது தகுந்த மாதிரி பசங்க பசங்க படித்து மேலே வரும். நீங்கள் ஸ்பெஷலாக அட்டென்ஷன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கூடுமான வரைக்கும் கெட்ட பழக்கத்தில் போகாமல் இருக்க பார்த்துக்கோங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்லலை. அது சுதந்திரம் இருக்கிறதுக்காக வேண்டி கூடுமான வரைக்கும் கொஞ்சம் பக்தி பிரேமையோடு நடந்து கொண்டு பசங்களை ட்ரெயின் பண்ணுறது நல்லது. குழந்தையோட நம்ம கலாச்சாரத்தில் பின்பற்றி வாழ்ந்தால் நமக்கு ஒருவேளை நல்ல திருப்தியாக வாழ முடியும். பணம், பொருள், அந்தஸ்து, சாப்பாடு போடாது, போதைப் பொருள் மாதிரி அது. அது மாதிரி கிரக அமைப்பில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே அண்ணா இருக்காங்க. அதாவது சனீஸ்வரனோட ராகு இருப்பார். இப்போதைக்கு ராகு வரல, சனீஸ்வரனோட சனீஸ்வரன் இருப்பார். அது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சுக்கிரன் சனி இப்போதைக்கு இந்த மாதத்தில் இருப்பார். சுக்கிரன் சனி இந்த மாதத்திலிருந்து உடனடியாக நமக்கு மேலே போயிடுவார். சுக்கிரன் மேலே போயிடுவார். சுக்கிரன் சனி இருந்து ரெண்டு பேரும் இப்போ உட்காந்துருக்காங்க. அது சுக்கராச்சாரியர் மேலே போன உடனே முதல் காரியம் என்ன பண்ணுவார்னா குருவோட ராசி பரிவர்த்தனை. இப்போ தெரிஞ்சுதா? வல்லரசு நாடுகள்லாம் ஜீரோவாகி நம்ம பொல்ல நம்ம சின்ன அரசு நாடாக இருக்கு. நம்ம ஆள்கிட்ட ஹேண்ட் இன் க்ளோஸ் வச்சுப்பாங்க. பொதுவாக சொல்கிறாரு. அப்படிதான் அர்த்தம். மேலே போய் எகிரி குதிச்சவங்க கீழே வந்து நம்மளை பிடிச்சின்னு மேலே ஏறுறான். நம்ம ஏறணும்னு நமக்கு புத்தி வரணும். நம்மளை பிடிச்சி மறுபடியும் மேலே ஏறினான்னா நம்ம கீழே தான் இருப்போம். இதுதான் லாஜிக்கு, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அந்த அளவுக்கு சுக்கிரன் குரு ராசி பரிவர்த்தனை. குரு யாருக்கு இருக்காருன்னா சுரர்களுக்கு, நம்மளை மாதிரி ரெண்டாம் கட்டானக்கும் இருக்கிறதுக்கு. சுக்கராஜ் யார் இருக்கிறான்னா கேட்க வேணாம், யார் யாருக்கெல்லாம் இருப்பாங்க உங்களுக்கு தெரியும். அதனால் இருக்கும்போது அந்த ரெண்டு 50-50 பண்ணிக்கிற அளவுக்கு பலமாக இருக்கும், அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். சித்திரை மாதம் வரைக்கும் குரு சுக்கராச்சாரியர் கண்ணியில் இதில் மீனத்து போயிருப்பார். என்ன சம்பாதிக்கலாம் அவங்களுக்கு பாருங்கள், என்னென்ன உண்டோ அத்தனை போக கற்பனையிலேயே போன்றது நடவடிக்கை வரைக்கும் எல்லாம் வரும். அடேங்கப்பா, சனீஸ்வரர் கும்பத்தில் உட்கார்ந்து சொல்லப்படாது, நன்னாவே செய்கிறார். ஸோ அத்தனை விஷயத்துலையும் நமக்கு பெரிய அனுகூலம் இருக்குது. அந்த மற்ற செவ்வாய் வந்து ஆட்டோமேட்டிக்காக போய் கடகத்தில் உட்கார்ந்துட்டு வக்கரமாகி பலம் கொடுக்குறாரு. சாதுவாக இருந்தால் காரியாக சொல்லிட்டேன். அப்போ சாதுவாக இருக்கிறதுக்கு எப்படி அடித்து நொறுக்கினா வலுவாரார் அப்படின்றத கடகத்தில் நீச்சம் வக்கரமாகி மறுபடியும் பலம் உண்டாருது. சுக்கர் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் வக்கரமானா பலம். அந்த பலம் எதுக்கு வருது? விட்டதை புடி, விடாத நொறுக்கு புடி, அது பிறகு பார்த்துக்கலாம். இன்னைக்கு அளவு இல்லை, இத்தனை வருஷம் என்ன பண்ணீங்க, இப்போ பண்ணி பார்த்துக்கலாம், பாவமாவது புண்ணியமாவது அப்படி தூண்டி விட்டு ஒரு அமக்களம் பண்ணி நீங்களும் பெரிய அப்படியே மில்லினர் பில்லினர் ஆகலாம். இதான் இந்த பொறுத்த வரைக்கும். இதுக்கு மேல் மற்ற கிரகங்கள் பற்றி தேவையில்லை. இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தை மாதம் பிறப்பு அப்படின்னு ஆரம்பித்தாலும் சந்தோஷமாக இருக்குது. அயனம் மாறுறதுனால நம்ம பொறுத்த வரைக்கும் சாதுக்களான நம்மளுக்கு, நம்ம ஊரில் எல்லாரும் சாதுக்கள் தான். யாரும் பேசுவாங்க தவிர அவ்வளோ தைரியம் கிடையாது. பயம் ஆட்கொள்ளும், இல்லை புத்தி வேலை செய்யாது, எதையோ ஆவேசத்தாக்குறது, ஏதோ தப்பு பண்ணிவிடும், அப்புறம் வருத்தப்படும். நம்ம இதுவே தான். ஆனால் பகவான் நம்ம கூட இருக்கான்றதுக்காக வேண்டி நம்ம தைரியம் எப்போதுமே நமக்கு உண்டு. நம்ம அது சார்ந்த வாழ்க்கையை, எளிமையான வாழ்க்கையை எப்போ பார்த்தாலும் வாழ்ந்தான் ஆகணும். ஆடம்பர வாழ்க்கையை ஒரு நாள் நம்ம அனுபவிக்க முடியாது. ஏதோ ஆடம்பரத்தை போகலாம், அனுபவிக்கலாம், வைக்கலாம் தவிர எப்போதுமே ஆடம்பரம் போஸ்ட் லைக் ஆடவே முடியாது, ஜீரோ ஆகிடும். அதனால் இந்த அமைப்பு ஏன் வச்சுருக்காங்கன்னா, உன்னை பணக்காரன் ஆகிடாதானே நீ ஆவ எப்போதையும் கடன்காரனாக வச்சிடுறேன் அப்படின்னு வச்சுருவார். ஆனால் தனுசுக்கு பொறுத்த வரைக்கும் குரு ஆறாம் வீட்டில் உட்காந்துருப்பார். வக்கரம் முடிஞ்சு போச்சு. ஆறாம் வீட்டில் உட்காந்தோன்னா எனக்கு வியாபாரியை வியாபாரம் பண்ண தெரியாது, வியாபாரம் பண்ண வேண்டாம், வியாபாரிகளுக்கு துணையாக இருந்தால் போதும். நம்ம நாட்டில் வியாபாரியோட துணை இருந்தால் போதும். பினாமி டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதனால 4 பேருக்கு நல்லது சொல்லும்போது வியாபாரம், business transaction, education, teaching method, consultancy செல்வு, godown stockist, commission agency, இதெல்லாம் நீங்கள் நல்லா, அப்புறம் அட்வைசிங்கு எல்லாம் இருக்குது இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கே investment, share security investment, banking technology, investment technology தனியாக இருக்குது, டிரான்சாக்ஷன்னு, ஸோ இதெல்லாம் இருக்குது. ஹைடெக் டெக்னாலஜி இப்போ எவ்வளோ வந்திருக்கு. விவசாயிகளுக்கு உணவுப் பொருள் உற்பத்தி, சமையல் பொருள், கலை பொருள் எத்தனை இருக்குது. கொஞ்சமாக கொஞ்சமாக ஹேர் ட்ரெஸ்ஸிங்கு, இப்போ சனாதன சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அது என்ன மாதிரி அமைப்புகள், செயல்பாடுகள் இதெல்லாம் இருக்குது. சுற்றந்தூழ வாழறது, அந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செய்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு தொண்டு போட்டு சர்வசாதாரணம். டீச்சிங், எஜுகேஷன், டெக்னிக்கல் இதெல்லாம் இருக்குது, தனியாக இருக்குது. அத்தனைக்கும் காரணம் பல்சுவை அங்காடி. நான் கேட்கணும். அப்புறம் சனாதன தர்மம் சம்மந்தப்பட்ட அமைப்புகள், செயல்பாடுகள் சொல்கிறது, திருவிழாக்கள், மணிமாலை எத்தனை இருக்குப்பா, சொல்லலாம் இருக்குது, அவ்வளோ இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கால்நடை பராமரிப்பு இதெல்லாம் கூட இருக்குது. நாட்டு தீவனம், தன் தீவனம், அது மாதிரி எக்கச்சக்கமான இருக்குது. டிராயிங், ஆர்டிஸ்ட் சொல்லிட்டே போகலாம். டீச்சிங்கில் எவ்வளோ இருக்குது. அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுத்த வரைக்கும் நிர்வாகங்கள் அதுவும் நன்னா பண்ண முடியும். இப்படி அந்த மாதிரி சாத்வீகமான முறையில் என்னென்ன உண்டோ அதெல்லாம் பண்ணி நன்னா சம்பாதிக்க முடியும். போதும்ன்ற மனநிலைக்கு மேலேயே வரும். 4 பேருக்கு ஜீவன வர்க்கம் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு 1000, பல்லாயிரம், 1000 பேர், பல்லாயிரம் இப்படி அத்தனை பேர் ஜீவன வர்க்கங்கள்லாம் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க, வசதிகள் பண்ணி கொடுப்பீங்க. ஒரு குறைச்சலும் இல்லை. சுற்றந்தூழ நான் திருப்தியாக வாழக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்குது. பற்றாக்குறை இனிமே வராது. ஆணித்தரமாக சொல்லுவேன். தை மாசி பங்குனி சித்திரை சூப்பர்.
பிரமாதம். வைகாசி இன்னும் சூப்பராக இருக்கும். வைகாசி குரு பயிற்சி இருக்கும். தத்திலே வருது குரு பயிற்சி, ராகு கேது பற்றி வருது, அட்டவதாக இருக்கும். இத்தனை அமைப்பில் இருக்குது. இத்தனை இருக்கும்போது நமக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. எவ்வளோக்குள்ளோ சம்பாதிக்கிற முடியுமோ அவ்வளோக்குள்ள சம்பாதிக்கிறதுக்கு கூடயே இந்த குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே இது மாதிரி பண்ணுறதுனால வரக்கூடிய விளைவுகள் நமக்கு நல்லதே கொடுக்கும். வெறும் பணத்தை வச்சு பணத்தினால மற்றவங்களை பயன்பாடு அமைப்பில் கொள்வதற்கு அனுபவிக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்குறதுக்கு உங்களால் தான் முடியும். சாக்ரிஃபைஸ் லைஃப்னா மற்றவங்களுக்காக வாழக்கூடியது தான் உபயராசிகள். என்றைக்குமே வச்சுக்கோங்க. ஒன்றும் பொருள் உற்பத்தி பண்ணி வியாபாரம் பண்ணோம், இன்னொன்று அந்த அறிவை கொடுத்து வியாபாரத்துக்கு உண்டு அறிவை கொடுத்து எப்படி வாழ்க்கையில் கடைபிடிக்கிறது தரும், நல்லது பொல்லாத எது தீவது எது, எப்படியெல்லாம் முறைப்படி வாழணும், அதுக்கு எப்படி பகவான் தொடர்பு கொள்ளணுன்ற முறையை இந்த தனுசு மீனம் செஞ்சு கொடுக்கும். அங்கே புதனுக்கு தகுந்த மாதிரி குருக்கு தகுந்த மாதிரி சூரியன் சந்திரன், இங்கே வந்து சனீஸ்வரன் குருவுக்கு. ஏன் சூரிய சந்திரன் வச்சுருக்காருன்னா சொத்து குருவர் புதன், அதனால் சூரிய சந்திரன் ஒழுங்காக இருந்தால் தான் பயிற்சி, இல்லைன்னா அவன் வாழ்ட்டு வாரி விட்டான்னா இவர் நாக்கில் வரல வச்சுக்க வேண்டியதுதான். அப்போ நாடு சுற்றியில் அப்படி நிறைய பண்ணுறாங்களே, இப்போ நாக்கில் வர வைக்கிற அளவுக்கு தான் வெளிநாட்டில் ஒன்றும் கிடையாது. எவ்வளோ சொத்து பணம் பொருள் இருந்தாலும் நம்ம போய் அந்த நாட்டை தவிர பிற நாட்டு ஆள்கள் போய் வேலை செஞ்சால் தான் உண்டு சாப்பாடுக்கு. தெரியாது. அந்த ஃபண்டமெண்டல் பேசிக் இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணலேருந்து அட்வைஸ் பண்ணி வியாபாரம் நோக்கணும்னு இங்கேருந்து போனால் தான் எல்லாரையும் முடியும். அந்த அறிவு அவனுக்கு கிடையாது, பண்ண மாட்டாங்க. நம்மளை வேலைக்கார மாதிரி வச்சு பண்ணி சம்பாதிக்கணும்னா அவனுக்கு ஆள் நமக்கு இது கொடுத்தாலே போதும்னு நிம்மதியாக இருந்துடும். என்ன வேணால் நினச்சிக்கோ. ஆனால் நமக்கு இண்டஸ்ட்ரியெல்லாம் அங்கே போய் பண்ணி இங்கே வந்து வியாபாரம் பண்ணி சம்பாதிச்சு இதை மொத்தமாக வச்சுக்கிறது நம்ம நாட்டிலேயே பண்ணக்கூடிய அவரோட நிலைமை உண்டாக்குறதுக்கு தான் பகவான் பண்ணுறான். இதனால் வருஷமாக இல்லை, இனிமேல் பண்ணுவார். தை மாதத்துலேருந்து சித்திரை வரத்துக்குள்ளே நம்ம நாடு பெரிய லெவலில் ஆகணுன்ட்டு தான் பண்ணுறோம். நம்ம மக்கள் அதை மாதிரி ஆசைப்படுறாங்க. பில்லியனர் பில்லியன் ட்ரில்லியனர் ஆசைப்படுறான்னா நீ ஆசைப்படு, ஆனால் போதும்னு நினைக்க வந்துடுறியே. அவனுக்கு இவனுக்கு அவனுக்குன்னு போது அவனை காட்டு நான் அதிக பணக்காரனாக இருக்கணும்னு ஆசைப்படுறத தவிர அவனை நீ பணக்காரன் ஆக்கினா தான் நீ அது ஆக்க முடியும். நீ ஆக்காத இன்னொருத்த ஆகி அது நான் ஆகலேன்னு நினச்சேன்னா ஒன்றும் வராது. இந்த மாதிரி எண்ணத்தை விடணும். அந்த எண்ணத்தை கொடுத்தனால்தான் இது பெரிய ஆபத்தாக இருக்குது. ஸோ எப்படி ஆறா, ஸோ நம்மளும் ஆகணும், அப்படி அவனையும் ஆகணும், நம்மளும் 4 பேர் பணக்காரன் ஆகணும், உழைச்சி திறமையாக காட்டி சம்பாதிக்கிறது, நாடு முன்னேறணுன்றது ஒவ்வொருத்தரும் நினைக்கணும், அரசாங்கம் நினைக்கணும், ஒத்துழைக்கணும். எவ்வளவோ இருக்குது விஷயங்கள் இல்லை, நேரடியாக சொல்ல முடியாது இல்லை. ஆனால் இத்தனை ஒர்க்கு இருக்கும்போது நம்ம ஓரளவுக்கு தன்னறிவு அடையலாம், தப்பே இல்லை. நீங்கள் அடைஞ்சுதான் இருக்கீங்க. இன்னும் மேலும் மேலே 4 பேரோடு டீம் ஒர்க்காக பண்ணுற அளவுக்கு பெரிய குடும்பங்கள்லாம் விருத்தி ஆகும்.
குடும்ப விருத்தியாகும். குடும்பமே விருத்தி இல்லை இப்போ, இதோ ஒன்று இப்படியே போயிட்டுருக்கு. குடும்ப விருத்தியாகும், சனாதனத்தை நம்ம டீம் ஒர்க்காக இருக்கும், அமைப்பு சோசியல் கல்ச்சரல் ஹேபிச்சுவேஷனத்தில் நல்லா இம்ப்ரூவ் ஆகும், எல்லாம் விருத்தியாகும். இது காரணம் என்னென்னா, மூன்றாவது அதிகாரி சனீஸ்வரன் தான், அங்கேயே உட்காந்துட்டார். கூடயே கலை சம்பந்தப்பட்ட சுக்கிரன் உட்கார்ந்தார், பின்னாடி புதன் உட்கார போகிறார். ஆக மட்டும் இந்த மாத கடைசியில் பார்க்கறதுக்குள்ளே சுக்கிரன் உட்காந்துருப்பார், புதன் உட்காந்துருப்பார் மூன்றாம் வீட்டில். அது சனீஸ்வரன் முக்கியம் உட்காந்துருப்பார். அதே பிறகு சுக்கராச்சாரியர் மேலே போயிட்டு அங்கிருந்து ராகு உட்காந்துருப்பான், ராகு கூட கூடிட்டு இருப்பார். அந்த சுக்கிரனை உட்காந்துட்டு குரு ஆறாம் வீட்டில் உட்காந்துருப்பார். ரெண்டு 50-50. செவ்வாய் முக்கியமானவர்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி அயனசேனன், அவர் வக்கரமாகி கடகத்தில் உட்கார்ந்து எட்டாம் வீட்டில் உட்காந்து மறைமுகமாக நேரடியாக எட்டாம் பாறையை பார்த்து மூன்றாம் வீடு சம்மந்தப்பட்ட சனியை தொடர்பு கொண்டு சனியை தொடர்பு, சுக்கிரன் தொடர்பு கொள்வார், பின்னாடி புதன் தொடர்பு கொள்வார். இப்படி அமைப்பு அப்படியே இருப்பார், கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி மீனத்து போன அப்புறம் கூட ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ குருவினுடைய ஆற்றல் மிக்கது. குருவாய் அசுரர் குருவாய் சுக்கராச்சாருடைய ஆற்றல் அதை விட மிக்கது. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய காரியத்தினால உபயராசிக்கார் ரெண்டுமே உபயராசி தான். குரு, அந்த குரு முக்கியமான உபயராசி, அந்த புதன் உபயராசி. அவர் தொடர்போட மூன்றாம் வீட்டில் உட்கார்ந்து எல்லாம் பண்ணும்போது சனீஸ்வரர் உட்கார்ந்து பெய்ஞ்சிருக்கும்போது ஒவ்வொருத்தராக சுக்கிரன் தொடர்பு கொள்றாரு, அப்புறம் அங்கே போகிறார். இப்படி ஒரு அமைப்பு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களை உயர்த்துறதுக்கு பகவானே அவனே முதுகெலும்பாக இருந்து அவனே செயல்படுறது. இந்த மாதிரி பார்த்ததே இல்லை இது வரைக்கும். இதான் இந்த யுகத்தில் பெரிய அட்வான்டேஜ் என்ன, நசித்து போய் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத இத்துணூண்டு துணுண்டு பண்ணிட்டு ஈவனமே இல்லாத 10 மணி நேரம் 12 மணி நேரம் உழைச்சாலும் ஒரு துணுண்டு வாங்கிறதுக்கு வேறு எங்கேயும் செய்ய முடியாது வேலை, பார்ட் டைம் பண்ண இப்படியெல்லாம் பண்ணிட்டு சம்பாதிச்சுன்னு ஒரு குடும்பம் நடத்தவே முடியாத அளவுக்கு இருக்கிற கீழ் நிலையில் போயிடுத்து நம்ம எப்படி நம்ம முன்னுக்கு வர முடியும்? அறிவு மயங்கி போச்சா இல்லை வித்துட்டோமான்னு தெரியல, அப்படி தான் இருக்குது. அரசாங்கம் கவலையே படுறதில்லை, ஏதோ போகட்டும். எதுக்குன்னா நம்மளும் மேலே வரணும்னா அவன் நினைக்கணும், அவன் நினச்சிதான் மேலே வந்துடலாம். நினச்சா செயல்படுத்துகிறான், செயல்படுத்த வழி தெரில, வழியாக செயல்படுத்துகிறான். அதுதான் முக்கியமானது. சம்பந்தப்பட்ட ஜீவனாம்சத்தை பாருங்க, புதனே தான் எவ்வளோ அழகாக பண்ணுறா பாருங்க. புதன் சுக்கிரன் தொடர்பு, புதன் சனி தொடர்பு, இப்படிலாம் இருக்குது பாருங்கள். சுக்கிரன் புதன் தொடர்பு, செவ்வாய் தொடர்பு, நேர எட்டாம் பார்வை, இதெல்லாம் அமைஞ்சிருக்கு, அமைஞ்சிருக்கு பாருங்கள். நேரடியாக மறைமுகமாக தொடர்பு, இப்படியெல்லாம் வச்சு வச்சு உங்களுக்கு முக்கியமான செவ்வாய் அங்கே உட்கார்ந்து வெக்கரமானதுனால ஒரு பெரிய ஆற்றல் நமக்கு என்னென்னா துடிச்சு செயல்படுறது மிலிட்ரி ஆக்டிவிட்டீஸ். அந்த அளவுக்கு ஃபியர்ஸ் பேட்டில் பண்ணக்கூடிய ஒரு செவ்வாய் மட்டும்தான். சாதாரணமாக மனுஷன் நார்மலாக இருக்கும்போது ஒன்றுமே பண்ண மாட்டான், பயந்துடுவான். துணிச்சல் வந்துட்டுன்னா, அந்த செவ்வாய்க்கு வர துணிச்சல் வந்ததுன்னா சாதனை பண்ணிடுவான்.
அதுதான். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் சாத்தியமாக இருக்க தனுசு ராசிகளுக்கு சாத்தியம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பில் எல்லா நவகிரகங்களும் உங்களுக்கு ஒத்துழைச்சி குரு சுக்கிரன் சேர்ந்து இப்படி ஒன்றா இருந்து சம்சையில் ஒரு 50-50 பண்ணுற அளவுக்கு பண்ணி கொண்டு வராங்கன்னா இதை விட வேறு சந்தர்ப்பம் உங்களுக்கு வரவே வராது. தொடர்ந்து வரக்கூடிய மாதங்கள் சித்திரை மாதம் வரை வைகாசி மாதம் வரை தொடர்ந்து இதே மாதிரி நடந்துட்டு இருக்கும். உங்களுக்கு கவலையே இல்லை. நமக்கு வழிகாட்டுறதுக்கு நவகிரகங்களே அமைப்பு கொடுத்து பகவான் கை கட்டுறது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா வெளிநாடு நம்பி ஏமாந்து போக முடியாது. இனிமேலாம் சம்பாதிக்கிறாங்க, போய் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த ஸ்டேஜில் வெளிநாட்டில் வேலைக்கு போகிறது ரொம்ப ஆபத்தானது பலரை சொல்லியிருக்கேன். அப்படி வன்மானம் வந்தாலும் நமக்கு வச்சுக்க தெரியாது, பாழா போகும்னு சொல்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நிறைய சொல்லலாம். ஆனால் நம்ம பொறுத்தவரை இங்கேயே அந்த அமைப்பு கொடுத்துட்டு சந்தோஷமான உறவுகளை மேற்கொள்றதுக்கு சனாதன தர்மம் கை கொடுக்க சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.